எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டு, எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. யார் யார் அப்படி பேசுறாங்களோ அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்யறாங்கன்னு அர்த்தம்.
அவங்க வரவேற்க தானே செய்றாங்க, உங்களை கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க. தவறா ஒண்ணும் பேசலையே உங்களை.
இல்ல இல்ல, யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம் கூப்பிடலாம்.
கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசுவதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியை தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசியதில்லை.
நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுதான் தெளிவா சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சிக்கும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவா சொல்லிட்டோம்.
சார் இப்ப பீகார்
ராகுலோட ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய இதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தா கண்டிப்பா பொதுல பொது வழியில கண்டிப்பா அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சந்திச்சதா சில சமூக வலைதளங்களை பதிவு
சார் அடுத்த
இல்ல இல்ல, இது எல்லாமே ரூமர் தான்.
பண்ணிருந்தாங்க.
நிறைய நீங்க ஒரு மாசமா ரெண்டு மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்க பேசிட்டாங்க, இங்க பேசிட்டாங்க, டெல்லியில இருந்து பேசிட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
சார் அடுத்த மக்கள் சந்திப்பு சார்?
இல்ல, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தா பொது வழியில கண்டிப்பாக கொடுப்போம். அது மற்றபடி இந்த நிறைய ரூமர்களை நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு. மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. அதுல முன்னெடுப்புல இருக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுடைய கட்சி முன்னேற்றம்.
இல்ல, அடுத்த மக்கள் சந்திப்பு என்னைக்கு?
தவெகவை காப்பாத்திக்கணும்னா நீங்க அதிமுகவோட வந்துருங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. உங்களை இன்னொரு பவன் கல்யாண் ஆக்குறோம்னா பேசுறாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பேசுறாங்க.
யார் யாரு யார் யாரு பேசுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய நோக்கம் என்னன்னு மறந்துட்டு பேசுறாங்கன்னு அர்த்தம். அப்படி பேசுறவங்க வந்து ஒண்ணு திமுகவோட அன்கோல இருக்காங்களா, ஏன்னா அவங்களுடைய பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. திமுகவை பேசுவதை விடுத்துட்டு அவர்கள் வந்து என்று தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுறாங்க. நாங்கள் எங்களுடைய எங்களுடைய எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை. யார் யார் அப்படி பேசுறாங்களோ அவர்கள் வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவி செய்யறாங்கன்னு அர்த்தம்.
இல்ல
அவர்கள்
சார் அவங்க சார்
தேர்தல்
இல்ல சார், அப்ப
அவங்க சார்
நெருங்கும் போது அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு
இதன் மூலம் வந்து சார் அதிமுக கூட
அவங்க சார் அவங்க வரவேற்க தானே
இருக்கா சார்?
கூட்டணி இல்லைன்னு சொல்லலாம்.
செய்றாங்க, உங்களை கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க. தவறா ஒண்ணும் பேசலையே உங்களை.
இல்ல இல்ல, யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம் கூப்பிடலாம்.
கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசுவதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியை தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசியதில்லை. அவர்கள் தவறாக பேசுறாருன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்றேன். நாங்கள் யாரை பற்றியும் பேசவில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறார் என்றால் அது அவர்களுடைய கொள்கையில் மாற்றம்
மெயினா
திமுக
இருக்கு.
சார் நீங்க மெயினா நீங்க வந்து பாஜக திமுக மட்டும்தான் சொல்றீங்க.
எதிர்ப்புன்ற ஒன்ன மட்டும் வச்சு பண்ணிடலாமா சார்?
ஆனா அதிமுக இடம் இல்லைன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லாம இருக்கு.
இல்ல இல்ல, அதிமுக இன்று ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னைக்கு அரசியல் ஆனா இல்ல இல்ல ஆட்சியில் இல்லாத கட்சி அவர்களை சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியில அவங்க அப்படின்னு தானே இருக்காங்க.
இன்று எங்களுடைய பிரதான தமிழக மக்களுக்கு முக்கிய விரோதியாக இருக்கிற திமுக தான் எங்களுடைய பிரதான அரசியல் எதிரி, கொள்கை எதிரியாக இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய தலைவர் அவர்கள் அறிவிக்கிறார். உங்க ரெண்டு பேரை பத்தி நாங்க பேச முடியும். ஆட்சியில் அரசியல்ல இன்னைக்கு ஆட்சியில் இல்லாதவர்களை பத்தி நாங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுதான் தெளிவா சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவா சொல்லிட்டோம்.
சார் இல்ல சார் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இதன் மூலமா நம்ம உறுதியா சொல்ல முடியுமா சார்?
நாங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லை, கண்டிப்பாக இருப்போம். இதுல எந்த எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னாடி இருந்த கொள்கை எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
சார், நடிகர் அஜித் வந்து எங்களை பிரிக்க பாக்குறாங்க, நான் விஜய்க்கு நல்லதான் பண்ணுவேன், இந்த இந்த மாதிரி வேலை பாக்குறவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா
திரைத்துறையில தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அஜித் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
அவர் எங்களுடைய எங்களுடைய தளபதியுடைய நண்பர்.
நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதை நிறைய ஊடகங்கள், நிறைய அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் பிரித்து வெளியிட்டிருந்தார்கள். அதுக்கான ஒரு நல்ல கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அவருக்கு எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்ப அஜித் ரசிகர்கள் ஓட்டுலாம் உங்களுக்கு தான் வருமா சார்?
நன்றி. இல்ல நன்றி, பார்க்கலாம்.
சார், தலைவர் மீண்டும்.